அல் ஜஹ்லுல் முரக்கப், வடிகட்டிய அறியாமை, முட்டாள்தனம், உண்மையை பொய்யா பொய்ய உண்மையா நம்புற அளவுக்கான நிலையில் இருப்பவர்கள். இவர்கள் நம்மிடம் ஒரு விஷயத்தை பற்றி விவாதிக்கிறாங்க அப்படின்னா என்ன செய்ய? முதலாவது, அல் ஜஹ்லுல் முரக்கப்ல இருக்கிறவர் சத்தியத்தை ஏற்க மாட்டார். ஏன்னா அவர் நம்பியது சத்தியம் என்று பிடித்து கொண்டிருப்பதால் அவர் கொண்டிருக்கிற கருத்துக்கு எதிரான கருத்தை அசத்தியம் என்றுதான் அவர் வாதம் செய்வார். அவருக்கு நம் முன்வைக்கின்ற ஆதாரங்கள் எல்லாமே அவர் நிராகரிக்கத்தக்கதாக கருதுவார். சரி, இப்படிப்பட்ட முட்டாள்தனத்தில் இருக்கக்கூடியவரை எப்படி அணுகுவது? புறக்கணிக்க வேண்டும். வஅரித் அனில் ஜாஹிலீன், மூடர்களை புறக்கணியுங்கள் என்று அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு சொல்றான். இந்த மூடர்கள் யார் தெரியுமா? இந்த ஜாஹிலூன், இவங்க அல் ஜஹ்லுல் முரக்கப்ல இருக்கிறவங்க. இவர்கள் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு எதிராக சத்தியத்தை எதிர்த்து கலகம் செய்தவர்கள், விதண்டாவாதம் பண்ணியவர்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவுபடுத்துவதற்கு முயற்சி செய்தவர்கள். அல் ஜஹ்லுல் முரக்கப்ல இருக்கக்கூடியவர்கள் தாங்கள் கொண்டிருக்கிற வெறித்தனமான தங்களுடைய முட்டாள்தனமான கொள்கையை பிடித்து கொண்டு தொங்கிக் கொண்டு சத்தியத்தில் உள்ளவர்களை கடுமையாக என்ன செய்வாங்கன்னு கேட்டால் எதிர்ப்பதோட இழிவுபடுத்த பார்ப்பார்கள். இது முஷ்ரிக்குகள் காஃபிர்களுடைய பண்பு. ஆகவே இவர்களை போன்ற ஜாகில்கள் மூடர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களை நாம் புறக்கணிக்க வேண்டும். நம்முடைய முன் சென்ற சலஃப்ல ஒருத்தவங்க ஹலீல் ரஹிமஹுல்லாஹி தஆலா, அவங்க இல்மின் விஷயத்துல மனிதர்கள் நான்கு பேரா பிரித்தாங்க. அறிவின் விஷயத்துல, அறிதலின் விஷயத்துல நான்கு வகையான மனிதர்கள் உண்டு அப்படின்னு. முதலாவது வகை, ஒருவர் அறிந்திருப்பார், அவர் அறிந்திருக்கிறார் என்பதையும் அவரே அறிந்திருப்பார். அவர்தான் ஆலிம், அவரை பின்பற்ற வேண்டும். அவருக்கு இல்மு இருக்கும், அவருக்கு இல்மு இருக்குதுங்கிறதே அவருக்கும் தெரியும் அந்த விஷயத்துல. அதாவது என்ன, எந்த விஷயத்தை பற்றி அவர் பேசுவாரோ அதுல அவருக்கு இல்மு இருக்கும். அதாவது ஆதாரத்தை அறிந்திருப்பார், தெளிவாக அறிந்திருப்பார். அவர் தெளிவாக அறிந்திருப்பதை அவரும் அறிந்திருப்பார். அவர்தான் ஆலிம், அவர்தான் அறிந்தவர், அவரை பின்பற்ற வேண்டும். இவர் முதல் வகை.
இரண்டாவது வகை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு இந்த பாயிண்ட். ஒருவர் அறிந்திருப்பார், ஆனால் அவர் அறிந்திருக்கிறார் என்பதை அவர் அறியாமல் இருப்பார். அறிந்திருப்பார், அவர் அறிந்திருப்பதை அறியாமல் இருப்பார். இவர் தூங்கிக் கொண்டிருப்பவர், இவரை தட்டி எழுப்ப வேண்டும், இவரை எழுப்பி விட வேண்டும். அவருக்கு சொல்லணும், நீங்க அறிஞ்சிருக்கிறீங்க, உங்களுக்கு இது தெரியும், ஆனா நீங்க நினைச்சிட்டீங்க அறியலைன்னு, ஆனா உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது அப்படின்னு அறிந்திருக்கிறதா அதை சொல்ல முடியும்ல. அப்ப முதல் தக வகையானவர் என்ன செய்வார்? அவர் சொல்லுவார், நீங்க எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மக்களுக்கு அவர் சொல்லுவார். அப்ப அந்த மனிதர் தூங்குவோரை போல, தூங்குவோரை என்ன செய்வோம்? எழுப்பிடணும் இல்லையா? தூங்கிட்டு இருக்கப்பா எழுவா அப்படின்னு சொல்லுவோம். இவர் ரெண்டாவது வகை. மூன்றாவது வகை, ஒருவர் அறியாமல் இருப்பார், அவர் அறியவில்லை என்பதை அறிந்திருப்பார், அவருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். ஏன்னா அவருக்கு தெரியுது, எனக்கு தெரியல அப்படின்னா என்ன செய்வார்? அவர் கற்றுக்கொள்வாரா இல்லையா? அவர் அறியவில்லை தான், அவர் அறியவில்லை என்பதையும் அவர் அறிந்திருக்கிறார். ஏன்னா தெரிஞ்சிருக்குது அவருக்கு. ஆமா எனக்கு தெரியாதுங்க, நான் அறிந்து கொள்ளணும் அப்படின்னா என்ன செய்யணும்? அவருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த வகையானவர்கள் மூன்றாவது வகை. நான்காவது வகை, ஒருவர் அறியவில்லை, அவர் அறியவில்லை என்பதையும் அறியவில்லை, ஆனால் அவர் அறிந்திருப்பதாக நம்புகிறார். ஆனால் அவர் அறியவில்லை, தான் அறிந்தவர் தான் என்று நம்புகிறார். இவன் ஒரு மடையன், இவனை புறக்கணிக்க வேண்டும். இந்த நான்கு வகையானவர்கள் எந்த வகையில நாம ஒருவனை பார்த்துக்கணும். மனிதர்கள் இவ்வளவுதான், நான்கு வகைக்குள்ள அடங்கிடுவாங்க. நான்காவது வகையில உள்ள ஒரு மனிதன் நம்ம எதிர்கொள்றோம்னா அவன் ஒரு பெரிய மடையன். ஏன்னா அவன் அறியவில்லை தான், ஆனா அறிந்ததை போல அவன் நம்புறான். இப்ப நீங்க சொன்னா ஏத்துக்குவானா? ஏத்துக்க போறது இல்லை. ஆனா அவன் அறியாதவன் தான், ஆனா அறிந்தவன் தான் அப்படின்னு அவன் நம்புறான். அதாவது அவன் அறியவில்லை என்பதை அவன் அறியவில்லை. அதனால அறியவில்லைங்கிற விஷயத்துல தனக்கு தெரியாதுன்னு இருந்தோம், தெரிந்ததை போலவே அவன் நிற்பான். இவன் ஒரு முட்டாள், இவனை புறக்கணிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. ஆகவே நம்மை பொறுத்த வரைக்கும் அல் ஜஹ்லுல் முரக்கப்ல இருக்கக்கூடியவங்களை நம்ம புறக்கணிக்க வேண்டும். இவங்க தான் இந்த நான்காவது வகை, அல் ஜஹ்லுல் முரக்கப், வடிகட்டி முட்டாள்தனத்தில் இருந்துகிட்டு தான் அறியவில்லை என்பதையும் அறியாம இருந்துகிட்டு அறிந்ததாகவே நினைச்சுக்கிறது.
அப்படிப்பட்டவங்கள நாம் எது சொன்னாலும் அவங்க கேட்க போறதில்லை. அவை அவங்கள புறக்கணிக்க வேண்டும். புரியுதா?